அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதியும் மானசீகமான ஆசைகளும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களும். மதாபிதா குருதெய்வ ஆசிரும் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் தீர்க்க ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசை. அனைவரையும் gkastro அன்புடன் அழைக்கின்றது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவுல பன்னெண்டில் நின்ற கிரகம் அப்படின்னு பார்க்க போறோம். ஒருவேளை பன்னெண்டுல கிரகம் இல்லைன்னா பன்னெண்டாம். அப்ப இன்னைக்கு பார்க்க போற பாகம் பன்னெண்டாம் பாகம் இருக்கிற சில குறிப்புகள் மட்டும் பார்ப்போம். இந்த பன்னெண்டில் நின்ற கிரகங்கள், முதல்ல பன்னெண்டுன்னா என்ன அப்படின்னா அதுல இருக்கிற பிளஸ் என்ன அப்படின்னா நல்ல நிம்மதி, ஒரு நோய் குணமாகக்கூடிய மருத்துவமனை, மோட்சம், கடவுளுடைய அருகாமை, நீங்க வெளிநாடு அல்லது வெளிமாநிலத்துக்கு போகக்கூடிய பயணத்தின் கால அளவு, பயண காலம், அங்க போய் நீங்க இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு, சந்தோஷம், இதெல்லாம் பன்னெண்டாம் பாவத்துல. என்ன நெகட்டிவ் இருக்கு அப்படின்னா, உங்களை விட்டு எதெல்லாம் கையை விட்டு போகுமோ விரயமாகுமோ அதெல்லாம் பன்னெண்டாம் பாவத்துல. நீங்க யாருக்காக செலவு பண்ணுவீங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த பன்னெண்டாம் பாவத்துல நிற்கிற கிரகத்தின் காரகத்துக்கான செலவு. அப்ப செலவுகளை பூரா விரயத்தை பூரா அது குறிக்கும். இந்த ரெண்டும் இல்லாம கூடுதலா இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, நம்ம குடும்பத்துல யாராவது ஒருத்தர் கடுமையான வலியோட இந்த பூமியை விட்டு போயிருந்தாங்கன்னா அவங்களோட வலி எப்படிப்பட்டதுன்னு சொல்றதுக்கு இந்த பன்னெண்டாம் பாவம். இந்த மூணு டைப்ல சில குறிப்புகளை மட்டும் இப்ப பார்ப்போம். முதல்ல விதி நம்பர் ஒண்ணு, பன்னெண்டில் நின்ற கிரகம் எவ்வளவுக்கு எவ்வளவு சுபகரமா இருக்கோ அவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். ஒண்ணு, எந்த கிரகமும் அந்த கிரகத்துடைய காரகத்தை உறவு உறவு இருக்கு. உதாரணம்னா அங்க சூரியன் தானே அப்பாவுக்கு, சந்திரன் தான் அம்மாவுக்கு, செவ்வாய் இருந்தா சகோதரருக்கு, அவங்களுக்கு நிறைய செலவு பண்ணணும்னு அர்த்தம். அந்த செலவை மனம் கோணாம செயல்படும். ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, என்னுடைய கடைசி காலத்தை என் மகன் பார்த்துக்கிறவான்னு. அவருக்கு சூரியன் பன்னெண்டுல இருக்கு, மகனோட ஜாதகத்துல சூரியன் பன்னெண்டுல, கண்டிப்பா அவங்க அப்பாவை நல்லா பாத்துக்கிடுவான், நிறைய செலவு பண்ணுவான். பக்கத்துல இருந்து பாத்துக்கிடுவான் அப்படிங்கிறத விட அவங்களுக்காக கண்மூடித்தனமா செலவு செய்வான்னு.
எப்படியாவது காப்பாத்திடணும் அப்படின்னு அந்த இடத்துல ஒரு மணி பவரை ஃபுல்லா கொடுப்பார், யோசிக்காம கொடுப்பார். இதுதான் அந்த பன்னெண்டு நிற்கக்கூடியது என்ன பாவாதிபதினு பாருங்க. அந்த பாவாதிபதி உறவுக்கும் ஒரு செலவு செய்வார். உதாரணமா ஐந்தாம் அதிபதி பன்னெண்டுல இருக்குன்னா குழந்தைக்காக சொத்து புறம் கூட அளிப்பார். அப்ப பன்னெண்டில் நின்ற கிரகம் அவரை கூச்சம் இல்லாம செயல்பட வைக்கிறது. பூர்வீக வச்சு விட்டு இந்த சொந்த வாழக்கூடிய இடத்தை விட்டு வேறொரு இடத்துக்கு அனுப்ப வைப்பு முக்கியமான பங்கு வகிக்குது. ஒரு நோயிலிருந்து குணப்படுத்தி மறுபடியும் வாழ்க்கை தொடங்க வைக்கக்கூடிய ஆரம்ப புள்ளியா தான் அனுசரிக்கும். நிம்மதின்னு சொல்றோம். அங்க இருக்கக்கூடிய சுபகிரகங்கள் ஆழ்ந்த உறக்கத்தையும் நிம்மதியும் கொடுக்குது. அங்க இருக்கக்கூடிய பாவகிரகங்கள் அல்லது தீய பாவாதிபதி படுத்திருந்தா கூட அந்த தூக்கத்தின் ஓய்வை, தூக்கத்தின் சக்தியை உடம்பு எடுத்துக்கிற விடாம ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸா அப்படி ஃபீல் பண்ண வைக்கும். இந்த ரெண்டு தான் அங்க இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு வித்தியாசம். செலவுலேயே சுப செலவு அசுப செலவுன்னு சொல்லுவோம். சுப கிரகங்கள் அல்லது சுப பாவ கிரகங்கள் இருந்ததுன்னா, பாவாதிபதி இருந்தது, நல்ல பாவாதிபதி இருந்தா, சுப கிரகங்கள் நல்ல பாவாதிபதி இருந்திருந்தாங்கன்னா அந்த செலவு சுப செலவா இருக்கும். தீய பாவாதிபதியோ தீய கிரகங்களோ அந்த செலவு தெண்ட செலவா இருக்கும். செலவு பண்ணது மாதிரி தான் கணக்கு இருக்கும். அது நல்லவங்களுக்கு கெட்டவங்களுக்கு பிரிக்கிறதுக்கு இது பயன்படும். இது இப்ப ஒரு பொருளை விற்கணும் இழக்கணும் அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துடைய அதிபதி தசாபுத்தி வந்துட்டாலே அவர் ஏதேனும் ஒன்றை வித்து ஒன்னை வாங்குற மாதிரி தான் பண்ணும். வாங்குறவருடைய விலை கம்மியா இருக்கும், விற்கிறவுடைய மதிப்பு கூடுதலா இருக்கும். இந்த தன் கையை விட்டு போறது எல்லா கிரகமே பன்னெண்டாம் பாவத்தோட தொடர்பு இருக்குன்னு வச்சுக்குவோம். பன்னெண்டு நிக்கிற கிரகத்தின் நட்சத்திரத்துல எல்லா கிரகமும் இருக்கு, இல்ல எல்லா கிரகமே பன்னெண்டாம் பாவத்தை பார்க்குது, இல்ல பன்னெண்டாம் பாவத்துல பாதி கிரகம் இருந்தா அதோட நட்சத்திரம் இருக்குது. அப்படி பன்னெண்டாம் பாவத்துல ஏதேனும் ஒரு தொடர்பு இருந்ததுன்னா அவர் சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போய் திரும்பி சொந்த ஊருக்கே வராத சக்தியை கொடுக்கும். லக்னாதிபதியே பன்னெண்டுல காரணம் சொந்த ஊரை விட்டு வெளிநாடு வெளிமாநில வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். லக்னாதிபதியே பன்னெண்டு. இப்ப நிறைய கிரகங்கள் பன்னெண்டுல இருந்தாலும் இல்ல பன்னெண்டுல நிற்கக்கூடிய கிரகத்தின் நட்சத்திரத்துல இருந்தாலும் லக்னாதிபதியே பன்னெண்டு இருந்தாலும் இந்த மூணு கண்டிஷன். லக்னாதிபதியே பன்னெண்டு இருந்தாலும் பன்னெண்டில் இருக்கக்கூடிய கிரகத்தின் நட்சத்திரத்தில் நிறைய கிரகங்கள் இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்தையும் நிறைய கிரகங்கள் இருந்தாலோ பார்த்தாலும் இந்த மூணு கண்டிஷன் இருக்கக்கூடியவங்க சொந்த ஊருக்கு போகும்போது நிறைய காசோட போவாங்க, திரும்பி வரும்போது பத்து காசு இருக்கு. திருப்பி வேற ஊர்லயே வேற ஒரு மாநிலத்திலேயே போய் வேற ஒரு நாட்டிலேயே போய் தான் பிழைக்க முடியும். சொந்த ஊர்ல ஏழ்மையா வாழக்கூடிய அந்த கிரக அமைப்பு வெளியூர் போகும்போது பணக்காரமான ஒரு வாழ்க்கை தரத்தை கொடுக்கும். இல்ல நான் சொந்த ஊரை விட்டு வெளியே போக மாட்டேன் அப்படிங்கிறவரு அவர் அன்றாட காட்சியாவே வாழ்ந்துட்டு இருக்காரு.
இப்ப ஒரு வெளிநாட்டுல ஒருத்தர் இருக்காரு, இல்ல வெளிநாட்டுல ஒருத்தர் சம்பாதிச்சுட்டு இருக்காருன்னா பன்னெண்டுல நிறைய கிரகம் வந்து சொந்த ஊர்ல இடம் வாங்கினாருன்னா திரும்பி போறது ஒரு வாழ்க்கை பயம் வந்துடும். அந்த வாங்கின இடம் ஒரு உழுக்கு உழுக்கிடும், கவனமா வாங்கணும்னு அர்த்தம். சோ பன்னெண்டாம் இடத்துல இத்தனை விரயங்கள். ஒரு சிவராஜ யோகம் சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய், இல்ல குரு சூரியன், இல்ல குரு சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கு பன்னெண்டுல இருக்குன்னா கோவிலுக்கு தர்மங்களும் தானங்களும் செஞ்சு அது ஒரு பெரிய புண்ணியத்தை வரலாறுக்கான ஒரு வேலையை அவர் செஞ்சிருக்காரு. சொந்த காசை போட்டு செலவு பண்ணுவார். வசூல் பண்ணி செய்யறதை விட சொந்த காசையே செலவு செய்வார். இந்த கர்மால பன்னெண்டாம் பாவம் எப்படி சம்பந்தப்படணும்? ஒருத்தருக்கு பன்னெண்டாம் இடத்துல புதன் மட்டுமே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பாவுக்கு பன்னெண்டாம் பாவத்துல புதன், அம்மா ஜாதத்துல பன்னெண்டாம் இடத்துல புதன், குழந்தைகளுக்கு ரெண்டு ஜாதத்து குழந்தைகளுக்குமே பொண்ணு மாதிரி புதன் பன்னெண்டு புதன் இருக்குன்னு சொல்லுவாங்க. புதன்கிற காரக உறவு அந்த வீட்டுல இதேன்னு ஒரு கன்னி பெண் இயக்கத்துல அது சுவாசம். அப்போ ஒரு கன்னி பெண்ணுடைய மூச்சு திறனை ஏறின தன்மையை அதை சுட்டிக்காட்டு. இதான் விஷயம். இப்படி ஒரு அமைப்பு ஒருத்தருக்கு இருக்கு, ஒரு குடும்பத்துக்கு இருக்கு. அவர்கிட்ட சொல்லும் போது அப்படி யார் நம்ம வீட்டுல கன்னி பெண்கள் சாகலாம் அப்படின்ட்டு நீங்க ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முன்னால விசாரிச்சு பாருங்க. இந்த கடந்த தலைமுறையை தாண்டி இரண்டுக்கு மேற்பட்ட தலைமுறை காலத்தில் நடந்த ஒரு துக்கத்தை தான் பன்னெண்டாம் பாவம் சொல்லுது. இதுதான் விதி. அப்ப இருக்கக்கூடிய நபர் நாலாவது அளவு மூணாவது தலைமுறையாவோ நாலாம் தலைமுறையாவோ இருப்பார். இந்த லக்னம் மூணாவது தலைமுறையா இருக்கும், நாலாவது தலைமுறையா இருக்கும். பன்னெண்டு நிற்கக்கூடிய கிரகம் என்ன நிகழ்ச்சியை கொடுத்துச்சுன்னு சொல்றது. அப்ப நான் எடுத்துக்கிட்ட உதாரண ஜாதகத்துல நாலு ஜாதகத்துலயுமே பன்னெண்டுல புதன் இருக்கு, வேற வேற கட்டங்கள் இருக்கு, ஒரே இடத்துல இல்ல. ஒண்ணு மிதுனத்துல இருக்கு, ஒண்ணு கன்னியில இருக்கு, ஒண்ணு கும்பத்துல இருக்கு, எல்லாமே. ஆனா லக்னத்துக்கு பன்னெண்டு. அவரு ஜாதகம் பார்த்துட்டு போயிட்டாரு. ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு நாள் அவர் தேடி பிடிச்சி வர்றாரு. அப்ப சொல்றாரு, எங்க பெரிய தாத்தா வந்து வீட்டுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்திருக்காரு. அப்ப எங்க தாத்தாவோட பிறந்த ஒரு பொண்ணை அவரு அதிகமா அடிச்சிருக்காரு. ஒண்ணு, அந்த பொண்ணு வேற ஒரு ஜாதியில திருமணம் பண்ண போறாங்கன்னு சொன்னோன்னே அந்த அவர் அந்த பொண்ணை ஒரு மண்ணை தோண்டி குளிர் தள்ளி விட்டாரு. அந்த பொண்ணு மூச்சு திணறி இறந்துருக்குன்னு சொல்றாங்க. அப்படின்றாரு. இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தஞ்சு நடந்தது. இந்த செவ்வி செய்தியா அந்த குடும்பத்துக்குள்ள யாரோ ஒருத்தர் தாக்க வச்சுட்டு ஒரு கர்மா இன்னும் இருக்கா இல்லையான்னா அது ஒரு செவி செவிவெளி செய்தியா நமக்கு டிராவல் பண்ணிட்டு இருந்தா அந்த கர்ம மோட்சத்துக்கு போகல. யாருக்குமே ஞாபகம் இல்லைன்னா அது மோட்சத்துக்கு போயிடுச்சு. அது பாருங்க, அது தீங்கிறதுக்காக யாரோ ஒருத்தர் மூலியமா காத்துக்கிட்டே இருக்கு. இந்த நாலு பேரையும் போய் திருப்பதியுடைய மலையடி வாரத்துல ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தங்கி இருந்து திருப்பதிக்கு தொடர்ந்து சேவை பண்ணிட்டாங்க. இல்லைன்னா ஸ்ரீரங்கம் ஒரு ரெண்டையும் போயிட்டு பெருமாள் சேத்திரத்துல மலையும் மலை சார்ந்த இடங்களும் அல்லது நதிக்கரை ஓரம் இருக்கக்கூடிய பெருமாள், பெரிய சேத்திரமா இருக்கக்கூடாது, திருச்செந்தூர் ராமேஸ்வரம் மாதிரி இல்லாம சிம்பிளான சேத்திரமா இருக்கணும். ஒரு நதியோரம் கடலோரம் இந்த மலைன்னு சொன்னது காரணம் கூட சூரியனும் ரெண்டு பேருக்கு இருந்தது. அதனால மலை மேல இருக்கக்கூடிய பெருமாள் திருப்பதி பெருமாள் எடுத்தது. மலை அடிவாரத்துல இருக்காங்க. எப்பயும் மலை அடிவாரத்தை குறிக்கக்கூடிய காரக கிரகம் செவ்வாய், மலையை குறிக்கக்கூடிய கார கிரகம் சூரியன், மலை மேல் அமர்ந்தக்கூடிய கிரகம் பெருமாள். சோ பெருமாளுடைய கோயில்ல நமஸ்காரம் மட்டும் கீழே மலை அடிவாரத்துக்கு வந்துடுங்க, மறுபடியும் நமஸ்காரம் அப்படியே ஒரு மலை ஏறி தினம் ஒரு இடம் போயிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் ஒரு ஒரு பத்து நாள் கழிச்சு வர்றாரு. வந்ததை போயிட்டு அவர் சொன்ன ஒரு வார்த்தை, முதல்ல படுத்த தூங்கவே மாட்டேன், அப்படியே உட்காந்துருப்பேன், கனவா வரும், யாரும் நடந்து போற மாதிரி இருக்கும், சில் சில் சத்தம் கேட்கும், ஒரு சலங்கை ஓசை இருக்கும். இங்க பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து படுத்தவனே கொரட்டை வந்துருது, எந்திரிக்கும் போது முகம் பிரகாசமா இருக்கு, அந்த சத்தமும் அந்த வாசனையோ எதுவுமே இல்லை, நல்லா இருக்கு. இது மாதிரி ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள். இன்னும் சில குடும்பத்துல பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பி தகராறு, அப்பா இருக்காரு, அவரோட தம்பி இருக்காங்க, அந்த ஜாதகருடைய தம்பி இருக்காரு, ஜாதகருக்கு, ஜாதகரோட தம்பிக்கு, தங்கச்சிக்கு, அப்பாவுக்கு, சித்தப்பாவுக்கு, சித்தப்பாவுக்கு எல்லாத்துக்குமே பன்னெண்டுல சூரியன் செவ்வாய், எல்லாத்துக்குமே பன்னெண்டுல சூரியன் செவ்வாய். அடித்து கொல்லப்பட்ட ஜாதகங்கள், யாரையும் யாருக்கு ஒருத்தர் அடிச்சு கொல்றது, வன்மப்படுத்துற ஜாதகங்களை சூரியன் செவ்வாய் சேர்க்க சேர்ந்திருக்கும். அது பன்னெண்டாம் பாவத்துல சேர்ந்திருக்கும். அதுக்கு சனி தொடர்பு ராகு தொடர்பு இருந்தா உறுதியா சொல்லலாம், ஆமான்னு. அப்ப சொல்றோம் உங்க தாத்தாவுடைய அப்பா, அதாவது நீங்க நாலாவது தலைமுறையா இருக்கலாம், ராகு சம்பந்தப்பட்டிருக்கிறதால நீங்க நாலாவது தலைமுறையா இருக்கலாம். ஏன்னா அந்த சூரியன் செவ்வாயுடைய காரகம் எப்படி அழிச்சுக்கிறது, ஈகோ. நாலு தலைமுறைக்கு, நாலாம் தலைமுறைக்கு முன்னால அஞ்சாவது தலைமுறையா இல்ல நாலாவது தலைமுறையா யாரையும் ஒருத்தர் உங்க குடும்பத்துக்கு ஒரு நபரை சொத்துக்காக அடிச்சு கொண்டு இருப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னதே, எங்க தாத்தாவை அவங்க சித்தப்பாக்கு எல்லாரும் கூட்டி போய் வா விருந்துன்னு கூட்டி போய் விருந்து வச்சதுல சண்டையாகி அவரை கொண்டுட்டு வந்துட்டாங்க. அதை பற்றி யாருமே எடுத்து அந்த கேஸ் கேஸ் நடத்த முடியல. நாங்கெல்லாம் ஊரை விட்டு வெளியே வந்து எங்க சொத்தெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நாங்க போனா இது எங்களுக்கு உயிர் பயத்துல போகல, கிட்டத்தட்ட நூறு வருஷம் ஆக போகுது அப்படின்னு சொல்றோம். ஆனா இன்னைக்கு எங்களுக்கு அந்த ஊர்ல கோவில் மரியாதை உண்டு, நாங்க போகாம சாமி கும்பிட மாட்டாங்க, எல்லாம் இருக்கு, கல்வெட்டு இருக்கு, எல்லாம் இருக்கு, டாக்குமெண்ட் கூட எங்க பேர்ல இருக்கு. ஆனா நாங்க அனுபவிக்க முடியாது. அங்க போனோடனே நைட் இப்ப எங்க பிரச்சனை ஆயிரும், உடனே வந்துடுவோம். நாங்கெல்லாம் படிச்சு வெளியேறி இருந்துட்டோம். அவங்க சொத்தாண்டு அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னும் பனிஷ்மெண்ட் இல்லையா அப்படிங்கிறது வேற ஒரு பதிவுல பார்ப்போம். ஆனா அந்த பலி மூன்று அல்லது மூன்றுக்கும் மேற்பட்ட தலைமுறைக்கு முன்னால் இருந்த ஒரு குடும்பத்துடைய மொத்த கர்மாவுடைய பலி பன்னெண்டாம் பாவத்துல ஸ்டோர் ஆகி இருக்கு. அப்படி இருக்கு ஒரு கிரகம் இருந்துச்சு, ரெண்டு கிரகம் இருந்துச்சுன்னா தான் வலி. சார் எந்த கிரகமே பன்னெண்டு இல்லை, நீங்க அந்த மூணு தலைமுறைக்கு முன்னால நாலு தலைமுறை இருந்த இருந்த வலி உங்களுக்கு வராது.
கர்மா இருக்கலாம், அதோட பலி உங்களுக்கு இல்லை. நோய் இருக்கலாம், உங்களுக்கு தொந்தரவு இல்லை. அதுதான் சொல்றது. என்னுடைய பன்னெண்டில் நின்ற கிரகங்கள் இது நிறைய விலை சொல்லுவது. வெளிநாடு போகணும் அப்படின்னா பன்னெண்டு கூடிய கிரகம் ரைட் வான்னு கூப்பிடணும். இதை லக்கணத்துக்கு பன்னெண்டையும் பார்க்கலாம், காலபுருஷத்துக்கு பன்னெண்டையும் பார்க்கலாம். இந்த ரெண்டும் தொடர்படுத்தி பார்க்கும்போது கூடுதல் தகவல் கிடைக்கும். அதனால ஒவ்வொரு முறையும் நீங்க ஒரு விஷயங்களை விரையப்படுத்தணும், இருக்கிற நகரணும், குறிப்பிட்ட அளவுக்கு வைத்தியம் பார்க்கணும், இல்லை ஒரு விஷயத்தை மறக்கணும் அப்படின்னா அந்த பன்னெண்டில் நிற்கக்கூடிய கிரகம் தான் முக்கிய பங்கு. நிறைய மனநோயாளிகள் ஜாதகத்துல பன்னெண்டாம் இடத்துக்குரிய கோச்சார பாவகிரகமோ இல்லை தசன புத்தி கிரகமோ வந்து உட்காரும் போதுதான் அவன் நோயோட தன்மை அதிகமாகி புலர ஆரம்பிச்சிடுறான். ஏன்னா தூக்கம் இல்லாம போயிடும். ஸோ பன்னெண்டு நிற்கக்கூடிய கிரகத்துக்கு அவ்வளவு வேல்யூ இருக்கு. சார் பன்னெண்டுல ஒரு சந்திரன் இருக்குது. சந்திரனுக்கு இரு தன்மை உண்டு, ஒண்ணு வளர்பிறையும் உண்டு, தேய்பிறையும் உண்டு. பதினஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா அக்கா ஒரு ஸ்வீப்பா இருக்கும். பன்னெண்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மூட போயிடும். எந்த கிரகம் இருக்கோ அதோடைய பிறவி கோணத்துக்கு இருந்த மாதிரியான மன அமைதி இல்லை மன நிம்மதியை அது கொடுத்தே தீரும். சார் அதுல இருக்க பிரச்சனை விடுபடணும். முதல்ல இருந்து நிறைய தீபம் போடுங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் தீபம் தீபம் போடுறதுக்கு அந்த தீபம் போடுறதுக்கு முன்னால சாமியான்னு பார்த்து அப்படி. இதுல ஒரு குட்டி ஸ்டோரின்னு சொல்லுவோம். நானும் என்னோட நண்பரும் திருச்செந்தூர் போயிருந்தோம், சாரி ராமேஸ்வரம் போயிருந்தோம். நானும் எனது நண்பரும் ராமேஸ்வரம் போயிருந்தோம். அவருக்கு நிறைய தீபம் போடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அவருக்கு கொஞ்சம் கண்ணு கொஞ்சம் தெரியாது, கண்ணாடி போடாம எதுவுமே தெரியாது. அங்க குளிச்சுட்டு கண்ணாடியை வச்சுட்டு வந்துட்டார், லாட்ஜிலேயே வச்சுட்டு வந்துட்டார். அதனால அந்த கோயிலுக்கு வந்து மறுபடியும் குளிச்சுட்டு தீபம் போட வரும்போது அங்க போய் என் கூட வர்றாரு. நான் கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்பி பார்க்குறேன், ஆளை காணோம். என்னடான்னு பார்த்தா தீபம் போட்டுட்டு இருக்காரு. என்ன இவர் இங்க இவங்களோட தீபம் போட்டுருக்காரு. நான் திரும்பி வர்றேன், அவருக்குள்ள தீபம் போடுறாரு. அதுக்குள்ள எனக்குள்ள ஒருத்தருக்கு ஏன் கத்துறேன், ஏன் அப்படின்னா அங்க ஒருத்தர் குளிச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு. அவர் அவர் விநாயகர் நினைச்சு அவருக்கு தீபம் போட்டுருக்காரு. அவர் எது என்னையா குளிச்சுட்டு உட்காந்துட்டு தீபம் போட தீ பிடிச்சிட போகுது பிரச்சனை இவர் பயந்துட்டாரு. ஏன்னா தெய்வம் பேசிட்டேன். அவங்க பக்கத்துல வந்து தலைவர் குளிச்சுட்டு வரிசையா உட்காந்துருக்காங்க, நீ வரிசையா தீபம் போட்டு வர்றீங்க தெரியலையா? ஐயோ, அந்த தீபம் போடுறது கூட பக்தி இருக்கலாம், ஒரு கண்மூடித்தனமான பக்தி இருக்கக்கூடாதுங்கிறது தான் இது ஒரு முக்கியமானது. நம்ம gkastro என்ன செய்யுது அப்படின்னா, ஜோதிடத்தை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக எளிமையான பாடத்திட்டங்களை பகுத்து பெரிய மாணவர்கள் சொல்லி, எனக்கு அது ஒரு பெருமை. எல்லாத்துக்கும் நம்மளால முடிஞ்ச விஷயத்தை சொல்லிட்டோம். அந்த திட்டம் எப்படி இருக்குன்னா பெரிய கணிதம் இல்லாம எல்லாருக்கும் போய் சேரணும், ரொம்ப சிம்பிளா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த கொடுத்துருக்குறாங்க. அப்படி படிக்கிறதுக்காக யாருன்னு விருப்பப்பட்டீங்கன்னா பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி மாலை ஆன்லைன் வகுப்புல அடிப்படை வகுப்பு நடக்க இருக்கிறது. படிக்க விருப்பம் இருக்கும் இலக்க நம்பருக்கு வந்து படிக்கலாம். இது எப்படி இருக்கும்னா ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான் அப்படி இருந்துச்சு, அதெல்லாம் ரொம்ப சிம்பிளா இருக்கும்.
ஜோதிடம் படிப்பதற்கு முன், ஜோதிடம் படிப்பதற்கு பின் அப்படின்னு உங்களுக்கு பிரிச்சுக்கலாம். உங்களுடைய உங்க குணநலன்களே மாறும். ஒரு ஒரு பெரிய பக்குவம் கிடைச்சிடும். ஸோ அதுக்கு எல்லாரும் படிக்கணும் விரும்புறேன். யாரெல்லாம் படிக்க விரும்புறீங்களோ அவங்களாம் இந்த நம்பர் தொடர்பு வந்து பயிற்சி சேர்ந்து சிறந்த பலனை அடைவீர்கள் என்று நம்புகிறேன். நானும் இந்த வகுப்புல உங்க கூட பயணிப்பேன். சில கிளாஸ் நானும் எடுப்பேன். ஸோ எல்லாருக்கும் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகானுடைய ஆசிகள் நிரம்ப கிடைக்கும். அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் உயர்ந்த புகழும் மெய்ஞானமும் பேரறிவும் பிரபஞ்ச ஞானமும் பெருமுறை கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசை.